Hi guys, welcome back to our channel.
Channel.
So இதே காஸ்டியூம் வந்து நான் போன vlog முடிச்சிங்க அப்படின்னா இந்த vlog ஆரம்பிக்கிறது இதே காஸ்டியூம் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் வெளியே போகிறோம்னு சொல்லிட்டு எங்கே யார் யார் கூட வராங்க எங்கே போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் போக போக சொல்கிறேன். இது என்னங்கிறதெல்லாம் போக போக சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆக்சுவலாக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பர்த்டேக்கு வந்துச்சுல அந்த ப்ரௌனி, அதாவது கேசரி, அதாவது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பர்த்டே தான்.
ப்ரௌனி அப்புறம் எங்க வீட்ல செஞ்ச கேசரி.
ஏன் சார் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பர்த்டேல தான் போய்கிட்டு இருக்கேன். பர்த்டே எதுவுமே இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் சார்?
பெங்களூர் ஒண்டர்லா.
பெங்களூர் ஒண்டர்லா போக போகிறோம். ஸோ ஒண்டர்லா போகிறதுக்கான ட்ரிப்பு என்ன சார், 2 days trip தான். போயிட்டு உடனே வந்துடுவோம். ஸோ அதுக்காக யார் யார் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எப்போ ஆஸ் யூஸ்வல் எப்பவும் போல தான் நம்ம ராஜா அண்ணா, ரூபி அக்கா, துர்கா அக்கா, மாம்சு, சுமதி அக்கா, பாலா அண்ணா, கீர்த்தி அக்கா, இவங்க எல்லாரும் தான். என்னடா சுற்றிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறது, என்ன பண்ணுறது, எங்கள் பொழப்பு அப்படி.
என்ஜாய் பண்றோம் லைஃப்ல
லைஃப்பை இப்போ கொஞ்சம் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
இப்பதான். அது
எஸ். ஸோ அதனால் இப்போ கிளம்பியாச்சு. ராஜா அண்ணா வந்து நம்மளை பிக்கப் பண்ண வந்துட்டார். ராஜா அண்ணா கார்லேயே ஒட்டுக்கா போய்க்கலாம். ஸோ அதனால் ராஜா அண்ணா காரில் வந்து அவங்க பிக்கப் பண்ணிட்டு போகிறாங்க. மிச்சம் எல்லாருமே அங்கங்கே தனித்தனியாக வந்து வந்துடுவாங்க. இந்த காடு மலை மேலே வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கு டோராவோட வீடு.
மழை டோராவோட வீடா
ஸோ டிக்கில பேக்கில் வச்சுக்கலாமா? வைமா.
அன்னைக்கு
ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஆனா ஏதோ ஒண்ணு கிளம்பு, ஆனா கண்டிப்பா ஏதோ ஒண்ணு விட்டுட்டு போவோம்.
மறந்துடும். அதான் கேட்டேன்
ட்ரிப் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு. உங்களுக்கு எதனா வார வாரம் ட்ரிப் மூடு நினைச்சிட்டு வரும்.
நாங்க பாக்குறதே என்னைக்கு ஒரு நாள் தான்.
என்னைக்கோ ஒரு நாள் என்னைக்கு
பாட்டு காப்பி அடிக்கும் இருப்பா.
லாஸ்டா பாலா அண்ணா கிட்ட சொல்லிட்டு வந்தா அடுத்த மாசம் வாங்க பாக்கலான்னு. அவ்வளவு நாள் தாங்குறதா அவ்வளவு நாள் அப்படின்னு அந்த மாதிரி.
இல்ல உங்க விளாக்ல பார்த்தேங்க்கா, முன்னாடியே போங்க பின்னாடி வர அப்படின்னாரு. அதுக்கேற்ற மாதிரி கிளம்பியாச்சு. இப்போ அவங்கெல்லாம் முன்னாடி போயிட்டாங்க நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெருந்துறை போய்கிட்டு இருக்கோம். அப்படிதான் துர்கா கிட்ட சொன்னோம். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் திட்டுனானே தெரியல. நான் அந்த அக்கா மட்டும் மதுரையில் ஜிகர்தண்டா சாப்பிட்டு வந்தாங்களே விட்டுட்டு கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். கிளம்பியாச்சு.
இது போக முடியல.
ஆ போலாம் போலாம். என்ன ஷாக்கா? நன்றி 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 நன்றிகள் நன்றிகள். உள்ள ஏசிக்கா. நன்றிகள் நன்றி நன்றிகள் நன்றிகள்
கை கொடு சொல்றேன்.
நன்றிகள் நன்றிகள்.
எல்லாரும் கை கொடுக்குறோம், அவ்வளவு மறந்துடுவோம்ல.
உள்ள இருந்து கவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னாச்சு, இறங்கலையா?
மீண்டும் இந்த கேங்குடன் அப்பாடா. அண்ணா அண்ணா, இதுக்கு முன்னாடி அந்த பனியன்ல எச்சு துப்பி வச்சிருந்தாங்களே அவளை பின்னாடி எல்லாம். அந்த நம்ம கை கொடுத்த கையில வேற எச்சு துப்பி.
கோவத்துல சட்டை கழட்டுறாங்க.
நானே இது தெரியாம வச்சேன்.
அங்க போ.
கை.
சரி போ, போயிட்டாங்க போயிட்டாங்க. இங்கே இங்கே
சர்ப்ரைஸா கேக் வெட்டுறாங்க.
சர்ப்ரைஸா? அஸ்வின் தெரியாது, அவன் ஃபிளேவர் சரியில்லைன்ட்டா. வேற ஃபிளேவர் பாருங்க.
ஏங்க கொஞ்சம் தூரமா வச்சிருங்க கேக். இல்ல ஆல்ரெடி அஸ்வின் ஏற்கனவே வெட்டியாச்சு. தூரமா வச்சிரு, எல்லாம் தெரியுற மாதிரி.
சிரமப்படக்கூடாதுன்னு வெட்டி நாங்க வாங்கிட்டு வந்தோம்.
அஸ்வின் வெட்டனா கொஞ்சம் கை வலிக்கும்.
கை வலிக்கு.
இங்கிட்டு வா, இங்கிட்டு. சூப்பர். ஏ கை தட்டு, கை தட்டு.
நான் முடிச்சுக்கிறேன், நீங்க விட்டு அவர் ஊட்டி விடுங்க.
அங்க உட்காரு.
இருசா எங்க பாரு ரித்திகா
என்னாச்சு? இந்த பக்கம் வாங்க. அப்புறமா கடைசியா என்ன இருக்குன்னு சொல்றோம் நாங்க. கடைசி விஷயத்தை நாங்க சொல்றோம், நீங்க சாப்பிடுங்க.
பயங்கரம்.
கிரீம் தான் இருக்கு.
நல்லா பாதாம் முந்திரி கிந்திரி எல்லாம் இருக்கு.
என்னாச்சு? ஏன் சாய்க்கு ஊட்டலன்னு அவனுக்கு
சாய்க்கு ஃபர்ஸ்ட் ஊட்டுங்க, இல்லைன்னா சாய் சாஞ்சு ஒரு பக்கமா. சாய்
தெரிய மாட்டேங்கிறாங்க. அத்தி விட்டுரு கண்ணத்துல ரவி.
கேக் கொடுங்க.
நல்லா இருக்கா கேக்கு?
இல்ல அத்தைக்கு எடுத்துக்கோ.
சூப்பரா இருக்கு.
வெட் பண்ணிடுவோம், வெட்டி கட் பண்ணிடுவோம்.
அண்ணா அதுல கட் பண்ண போறீங்களா?
இல்லடா ரொம்ப பெரிய பெரிய
அண்ணா அந்த கேக்ல ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. சாப்பிட்டு முடிச்சீங்கன்னா, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்லுவோம். ஆன் பண்ண கேக்கு.
கேக்குக்குள்ள மோதிரம் இருக்கு, முழுங்கிறாதீங்க. கேக்குள்ள மோதிரம் இருக்கு.
அஸ்வின் முழுகிட்டியா?
மாட்டுக்குள்ள மோதிரம் மாட்டிச்சு.
அஸ்வின் ஃபர்ஸ்ட் வாயிலே, ஃபர்ஸ்ட் வாயிலே சர்ப்ரைஸ் முழுகிட்டான். முழுகிட்டான்.
சர்ப்ரைஸ முழுங்கிட்டா காலைல ஆபரேஷன் பண்ணி தான் எடுக்கணும். காலைல
ராஜா நான் ரெண்டு சொல்லி வச்சு ஜன்னல் மெதுவா
எல்லாம் சாப்பிட்டாச்சா? எல்லாம் சாப்பிட்டாச்சா? இதுல வந்து சுமதி அக்காவோட இல்ல இல்ல, என்ன சொல்லுவாங்க?
நக்கி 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 ஏதோ ஒண்ணு சொல்ல ட்ரை பண்றேன்.
அது என்ன ஒரு ஆசிட் சொல்லுவாங்களே, என்னது?
கோஜி காசிடா, கோஜி காசிடா.
இல்ல இல்ல, சுதிகாசன். சுதிகாசன், சுதிகாசன், சுதிகாசன்.
ஆளு கரண்டி எடுத்து ரவுண்டா வர்றதுக்கு இன்னொரு 3 பீஸ் தரேன்னாங்க, போதும். அவங்க சொன்னாங்க இதே எங்களால சாப்பிட முடியல. அக்கா எடுத்து கொடு.
எடுத்து முடிச்சாங்க.
எடுத்துக்கோ. ஏய் எடுத்துக்கோ. நீ முன்னே கொடுத்திருந்தா நீ ஏய் முன்ன எப்படி சாப்பிட்டா?
இங்கே ஒரு கேக் வெட்டினது பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. சீரியஸாக கேக் நல்லா இருந்துச்சு.
பாப்பா ஷவர்மா வாங்கிட்டாங்க.
பிரேஸ்லெட்டு வாங்கிட்டு போனீங்களே செய்கிறது, சரி அண்ணனுக்கு பிறந்த நாள்னு ஏதாவது பிரேஸ்லெட் செஞ்சீங்களா?
வாடுங்க, ஏதாவது
அப்புறம் எதுக்கு அந்த பிரேஸ்லெட்டு?
கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு.
30 ரூபா கொடுத்தா பிரேஸ்லெட் தருவாங்க, ஆனால் செஞ்சு தர மாட்டாங்க. அவ்வளோதான் கிஃப்ட்டுங்கிறீங்களா? சூப்பர்ரா, சூப்பர் சூப்பர். இந்த கிஃப்ட் எதிர்பார்க்கல. சரி நல்லா போச்சு. பர்ஸ் வரைக்கும் விழுந்துட்டீங்க.
பே பண்ணவே இல்லைங்க. அப்படி
ஸோ பர்த்டேவோட ஃபைனல் ஸ்டேஜ் எல்லாம் கிளம்பியாச்சு, பர்த்டே செலிப்ரேட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரைட்டாக ஒசூர் போயிட்டு ஒசூரில் தான் ரூம் எடுக்கிற மாதிரி பிளானு. காலையில் வந்து பெங்களூர் கிளம்பிடலான்னு சொல்லிட்டு.
பாய் ஃப்ரெண்டு கூட போறியா? போறியா? போறியா இல்லையா? சரி உட்காரு.
இல்லை
வரலையா?
சரி ஓகே, ஸ்ட்ரைட்டாக ஒசூர். இங்கேருந்து ஒசூருக்கு எவ்வளோ நேரம் ஆகுது?
என்னடா
நல்லூர் அது ஒரு 3 மணி நேரம் ஆயிரும்.
அதான் போயிட்டு வா ஜாலியா. போன டைம் மாதிரி
நைட் டைம் ஆயிடுச்சுல்ல.
சரி சாமி பாய் சொல்லிங்க போகலாம்.
சரி
பாய் சொல்லிடு.
ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஓமலூர் டோல். ஆமாம், ஓமலூர் டோல்ல இருந்து கிளம்பியாச்சு. எல்லாருமே பர்த்டே நல்லபடியாக போச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது பர்த்டே முடியா? ஏன்னா ஆமாம், இன்னும் 1.5 மணி நேரம் மட்டும் இருக்கிறது. அந்த 1.5 மணி நேரம் ஒன்றும் இல்லை, எப்படியே ட்ராவல்லே போயிடும்.
கரெக்டா போயிருவான் நாளைக்கு.
எனக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டியா?
சொல்லு, ஹாப்பி பர்த்டே மாமா.
Thank you. Last wishes நீ தான் நினைக்கிறேன்.
வீட்லேயே விஷ் பண்ணிட்டோம்.
ஓகே. ஸோ இன்னும் ஒசூருக்கு 123 கிலோமீட்டர்.
எங்க கூப்பிட்டு ஸ்லோவா வர சொல்லிக்கோ அந்த ரோட்ல.
கரெக்டாக இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொப்பூர். நல்லா இருக்கு இந்த வியூவில் பார்க்கவே. தொப்பூர் எல்லை ஆரம்பம்.
கால் பண்ணி எதுக்கு அவன்கிட்ட கொஞ்சம் பொறுமையா
டிடின் டின்
அவங்களுக்கு மட்டும் கூப்பிட்டு சொல்லு. நேரம் வந்து நம்மளே சாப்பிடுவாங்க பையன்.
ஆரம்பிச்சாச்சு.
அவன் இடிக்கலனால அவனுக்கு வந்து மோதுனாலே போதும் காலி ஆகுறது.
இதுதான் இந்த தொப்பூர்.
அதான் அந்த வரும் கூப்பிட்டு தான்.
போகும்போது கூட அந்த அளவுக்கு இருக்காது, வரும்போது பயங்கரமா இருக்கும்.
போன டைம் போலீஸ் எல்லாம் நிறைய பேர் நின்னாங்கல்ல.
அந்த பக்கம் நின்றுட்டு தாங்க இருக்காங்க இன்னும். இந்த பக்கம்லாம் டிவைடர்லாம் பார்த்தீங்கன்னா உடஞ்சி கிட்டஞ்சு. அதான் இந்த பக்கம் ஃபுல்லாகவே ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா அந்த ஏரியாவை சுற்றி சுற்றி அங்கங்கே உடஞ்ச வண்டியாக நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. எல்லா டிவைடரும் உடஞ்சி தான் கிடக்குது இங்கே. பார்த்து சேஃபாக போக வேண்டிய இடம். அங்கே பாருங்க, ஒண்டர்லா கீழே நிற்கிறோம்.
இல்ல சும்மாதான் பொழுது போகல, இங்க நிப்பாட்டி வச்சிருக்கோம்.
ஒண்டலாவே வந்தாச்சு.
ஒண்டர்லாவே வந்துடுச்சு, ஒசூர்லாம் இல்லை, ஒண்டர்லாவே வந்துட்டோம்.
அப்ப நான் உள்ள சருகிட்டு தான் இருந்தேன். மேடு வெள்ளம்லாம் ஏறி வந்தேன்.
என்ன ஒரே பனி மூட்டமா இருக்கு. சூப்பர் இருக்கா? அந்த ஏட்டு மைக்கில் பேச நினைச்சிட்டேன். ஸோ அடுத்து ஒரு டீ கடையில் ஸ்டாப்பிங்க. நல்லா போச்சு. எப்பவும் போலதான் நம்ம வந்துட்டோம். துர்காக்கா மிஸ் வேற ரூட்டு பக்கம் போய் ஊருக்குள்ள போயிட்டு இருக்காங்க, மெயின் ரோட்ல வராம ஒரே பைபாஸ் ரோட்ல வந்துட்டு இருக்காம. சர்மா டீ சாப்பிட்றியா? தெளிவாயிரும், தூக்கத்திலே இருக்காத. பாதாம் பலா வாசாமி.
கட்டுமானமா காலு நீங்கி கொரட்டை விட்டு எப்படி வர
கொரட்டை ஒரு சவுண்டு போன்ல பேசுற எனக்கு கேக்குது.
அழகா வந்து நானு
பாப்பா தூங்கிட்டாளா?
ஆனா எனக்கு தெரிய மாட்டேது நான் கொட்ட வர்றது.
ஐயோ பைத்திய அனுப்பல, நீயே சவர்மா.
அடுத்த தடவை ரெக்கார்ட் பண்ணி காட்டுறோம் ப்ரோ. பாட்டியின் கைவண்ணத்தில் கேசரி குடுக்கறல, தம்பி கொடுத்தா சாப்பிடணும். சூப்பரா இருக்கா? இது இந்த கேக் கடைக்காரங்களே எனக்கு கொடுத்த கிஃப்ட். நிறைய கேக் ஆர்டர் பண்ணோமா? அக்கா, மணி இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன். டைம் என்ன
ப்ரோன்னு எழுதிருக்கு.
ப்ரோ? அதான் எனக்கு தனியா கிஃப்டா கொடுத்தது.
இது என்ன கேசரியா?
எஸ், கேசரி.
சூடா கொண்டு வந்தேன்.
ஆறிடுச்சா?
ரிச்.
கேசரி நீ மட்டும் ஏன் தனியா
நன்றிகள். நானே எதுக்கு இது கமெண்ட்ல வந்து நானே சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி. ஸோ அடுத்த ஸ்டாப்பிங்ல வந்து கிளம்பியாச்சு.
அதுதான் தெரியாது. சரி, ஸ்டோன்
அவ்வளோதான். ஸ்டோன் பேப்பர் சீசன் கற்றுக்குறாங்க அவங்க.
stone
இப்போ இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக ஒசூர் தான். ஆமாம், ஸ்ட்ரைட்டாக ஒசூரில் போய் தான் ஸ்டாப்பிங்.
stone scissor stone paper scissor.
இருட்டாக இருக்கு பாரு. கிளம்பியாச்சு. ஸோ ஒசூர் ரீச் ஆகிட்டோம். எப்போவுமே இங்கே தான், எப்போவுமே இல்லை, போன தடவை வரும்போது இங்கே தான் போட்டோம்.
அஸ்வினி, இப்போ ஒரு பெரிய ஃபன் நடக்கும். சுமதி அக்கா கிட்ட கேமரா கொண்டு
அதுதான் அதுதான் அதுதான்.
வரப்ப ரெண்டு தடவை வந்திருக்கோம், ரெண்டு தடவை இங்கே தான் தங்கியிருக்கிறோம். ஸோ ரீச் ஆயாச்சு. இப்போ ஃபன்னே இங்கே தான் வருங்க. என்னன்னா நடுவில் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருந்துச்சு. ரூம் இருக்கா பையா? Room available? ஆ okay. இப்போ ஒரு ஃபன் என்னன்னா, ஒரு ஸ்பீட் பிரேக்கர் தெரியாம ஏத்திட்டாங்க. நம்ம அண்ணன் வேற தூங்கிட்டு இருந்தாரா? ப்ரோ ஸ்பீட் பிரேக்கர்ல ஏத்துனாங்களே, எங்க இருந்தீங்க? கீழேயா மேலையா?
கீழே தான் இருந்தேன், மேல இருந்தமா விழுந்துச்சானா.
சரியான இது.
வாடா ப்ரோ, வாடா ப்ரோ, அந்த பள்ளத்துல.
அந்த பக்கம் வராரு. சரியான அடி டம்மு டம்முன்னு.
மேல இருந்து சாப்பாடு ஃபுல்லா மேல விழுந்துருச்சு.
மேல இருந்து சாப்பாடு தண்ணி பாட்டில் எல்லாம் விழுந்துச்சு. டமு டமுன்னு கேட்கிறேன்.
அக்கா நடுவுல ஒரு ஸ்பீட் பிரேக்கர்ல ஏத்துறீங்களா, எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்?
நானு எங்க அண்ணி தம்பி
கிளிப் இருக்கா?
ஏன் என்னாச்சு? எல்லாருமே டப்பு. என்னாச்சு
நடுவுல ஸ்பீட் பிரேக்கர் சுமதி அக்கா பார்க்காம விட்டாங்க.
சுமதி? ஒரு பயம். அதை விட உன்னையே சுமதி நாய் துரத்துருச்சு.
கிளிப்
இப்ப கடைசியா வர நாய் ரெண்டு நாய் சுமதிக்கார மட்டும் துரத்துது.
சுமதிக்காரல பேய் இருக்குப்பா.
நான் தான் சொன்னேன்.
நோட் பண்ணிக்கணும்.
நான் தான் அந்த பேய்.
அக்கா காரு மேல போய் டம்முன்னு அடிச்சு கத்துறா.
நான் தான் விட்டுட்டேன் கண்ணாடியில பாக்குறேன்.
நாங்க பின்னாடி திரும்பி பாக்குறோம், மாமா படக்கு படக்குன்னு பறக்குறாரு.
எங்க அண்ணி கோவம் வந்துருச்சு அவங்களுக்கு. தம்பி அவங்க போன போட்டு எதுக்கு? நானே எனக்கு தெரிஞ்சிருச்சு. சரி ஃபர்ஸ்ட் அந்த கார், ரெண்டாவது இந்த கார், யாருக்கு தெரியல போல அப்படின்னு.
நடுவுல ஏங்க நிப்பாட்டின?
தூங்கிட்டாரா?
வண்டி ஆஃப் ஆயிருச்சா?
தூக்கிட்டு பாரு
விருதுநகர் படம் தூக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைச்சேன் நானு.
சாப்பாடு
சாப்பாடுலாம் மேல விழுந்துருச்சோம்.
மேல விழுந்துருச்சு.
அவர் போய் சின்சியரா போய் ரூமுக்கு பேச போயிருக்காரு. வாங்க போ. நடுவுல வேகமா வந்துட்டு இருந்தா ஹைவே ஸ்பேஸ் ஒரு சின்ன ஸ்பீட் பிரேக்கர் ரோடு கட்டுறதுனால ஏதோ ஸ்பீட் பிரேக்கர் போட்டுருப்பாங்களா தெரியாம டம்மு டம்முன்னு ஏத்தினோடனே எல்லா காரும் லைனா ஏறிடுச்சு. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. நான் ரூம் அவைலபிளா? வேலைக்கு வந்தாங்க. சிங்கிள் ரூம் கேட்க போறீங்களா? என்ன?
அதான் அந்த ஃபுல் ரூமும் லாஸ்ட் டைம் படுத்திருந்தாங்களே எல்லாருமே, அந்த ரூமும் இன்னொரு ரூம் மட்டும் எடுத்தா கூட போதும்.
அதுவும்
எங்க போறீங்க?
ரெண்டாவது நம்பர், ரெண்டாவது ரூம்,
சாரி கொடுத்துருந்தாங்க.
ரெண்டாவது ரூம்.
பிரௌனி டப்பால கொடுத்தீங்கல்ல, அந்த டப்பா இல்லாம தனியா எடுத்து வச்சிருக்காங்க. அந்த ப்ரோன்னு எழுதி இருந்ததை மட்டும் கவருக்குள்ள கிடக்கு.
ஏறாது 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 ஏறாது.
ஏறாதா?
ஒரு பீஸ் டப்பா இல்ல. இந்த லூசு.
இதுதான் ஏதோ ரூம் போல நமக்கு பார்த்தது. ஐயோ, பயந்தே போயிட்டு. யார்கிட்டயுமே இல்லை சார்.
ஏன்னா எப்படி அப்புறம் வந்தீங்க?
நீ தான் வா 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 வான்னுச்சு. நான் நின்று பேசிட்டு தான் இருந்தேன். அந்த தலை வந்து தலைன்னுச்சு.
அதே ரூம் ரொம்ப நாள் கழிச்சு அதே ஹாஸ்பிட்டல், ஆளுக்கு ஒரு பெட்டு.
ஆஸ்பத்திரி
அக்கா அந்த பழைய காமெடி மறுபடியும் பண்ணுக்கா.
லைட் போட பளிச்சுன்னு தெரியும்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எங்களுக்கு வந்து கழுத்துல கட்டி இருக்கு.
அவங்களுக்கு பிபி அதிகமாயிருச்சு.
கழுத்துல கட்டி அவங்களுக்கு ஒரு 3 மாத்திரை. உங்களுக்கு
எனக்கு பிபி அதிகமாயிருச்சு.
எங்க இருட்டாயிருச்சு?
அது ஃபேன். ஓகே, கேர்ள்ஸுக்குள்ள ஒரு ரூம் கொடுத்தாச்சு. பாய்ஸ்க்கு இப்போ ஒரு ரூம் இருக்கு. போலாமா?
ஆமாங்க, ரூம் எடுத்து வச்சுக்கிறேன். அதனால ஆமா ரூம் எடுத்தாச்சு.
நான்லாம் சில டைம் எடுத்து பேசவே மாட்டேன். அந்த அண்ணன் பேசினாருன்னா அவரையே காட்டிட்டு இருப்பேன், முடிஞ்சிடும்.
இந்த பெட்டா
அதே ரூம் எடுத்தாச்சு.
எல்லாரும் வந்தாச்சு.
போன டைம் வந்து நம்ம பண்ணியிருந்தோம்.
ஆமா.
அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்
அப்படிதான் வருவோம்.
அதே வாசம்.
அதே வாசம். நான் வந்தோடனே சொல்லிட்டேன், அதே ஆஸ்பத்திரி வாசம் தான் இருக்குது.
பாப்பா விழுந்துருவா கம்முனு.
நானும் அஸ்வின் அங்க படுத்தோம். இப்ப அந்த இடம் எங்களுக்கு இல்ல.
ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற மாதிரி இருக்கு.
ஹாஸ்பிட்டல்.
அட்டண்டர் யாரு?
அட்டெண்டரா? குளுக்கோஸ் இறங்குறப்ப கால் மேல கால் போட்டுட்டு இருக்கா. இறங்காது, ஸ்டக் ஆயிரும்.
ஏங்க, அவங்க வாயில ரெண்டு ஊசி போட்டுருங்க.
டாக்டர் எனக்கு சொன்னாங்க, என்னம்மா பிள்ளைய வளர்த்துருக்க அப்படின்னு
இங்க போடுற சார்ஜ்
டாக்டர் வயரை
சொல்லிருக்காங்க.
இங்க போட்டு மேல
மூக்குல சொல்லணும் டாக்டர்.
உனக்கு
வச்சாரு.
இந்தா
டாக்டர் மூக்குல சொல்லணும் வயரா.
ப்ரோ, இந்த வயர் இங்க இருக்குது, அதே எனக்கு அதுல இருந்து தான் இருக்கட்டும்.
வாயில சொல்லுங்க, வாய்
இந்தா சாமி, மணி 2.
அண்ணா, அந்த இந்த ரீல்ஸ் இருக்குல்லண்ணா, வாயில இருந்து எங்க தின்னுட்டனேம்மா, தின்னுட்டியா?
கைக்கு தூங்குற சமயம்.
எருமை எருமை.
அதான் கண்ண மூட
ஓகே, பாத்தீங்கன்னா ரூம்ல 1 2
ஏம்மா முன்னாடியே சொல்லக்கூடாதாம்மா?
வந்துட்டோம், ரூம் எடுத்தாச்சு.
ஏய்.
சுமதி குளுக்கோஸ் ஏறணும் நின்று இப்படி எந்திரிச்சு பாத்துட்டு இருக்கா.
இப்ப நான் எப்ப படுப்பேன்?
ஸோ பாய்ஸ் ரூம் உண்மையிலேயே மஜா மஜாவாக தான் இருக்குது. சூப்பராக இருக்கும் அந்த ரூமு. எக்ஸ்ட்ரா ஒரு பெட்டு போட்டு கீழே படுத்துக்க வேண்டியதான். அவங்களாம் வெயிட் பண்ண, அங்கே வரத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம போயிட்டு அவங்கள கூப்பிட்டு வந்துடுவோம். ஸோ வந்துட்டாங்க நினைக்கிறேன். ப்ரோ இங்கே தான் உள்ள வாங்க.
சூப்பர் ரூம் பயங்கரம்.
நானும் அதான் சொன்னேன், செமையாக இருக்கு,
இடம் தான் பத்தமா.
நல்லா இருக்குல்ல. ஸோ பாய்ஸோட ரூம் வந்து இதுதான். ஓகே, சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ வந்து இதோட முடியுதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து நம்ம ஒன்றெல்லாம் போகிறது எல்லாமே வந்து லைன் பை லைனாக வரும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கான் நல்லா வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.